ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், இயேசுவை நோக்கி பார். அவன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான். எண்ணாகமம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இளைஞர் ஒருவர் தெருவோரமாக நடந்து சென்று கொண்டிருந்தார். திடீரென்று சடசட என்ற சத்தம் கேட்டது. எங்கிருந்து சத்தம் வருகிறது என்று அங்கும் இங்கும் பார்த்தார். மீண்டும் அதே சத்தம் கேட்டது. மேலே பார்த்தார். கரும் காகம் ஒன்று மேலே மாடியில் உள்ள ஒரு கண்ணாடி ஜன்னலில் தனது சிறகை அடித்து கொண்டும் அலகால் கொத்தி கொண்டும் போராடி கொண்டிருந்தது. அந்த கண்ணாடியில் தோன்றும் உருவத்தோடு சண்டையிட்டு கொண்டிருந்தது. அந்த பக்கம் வந்த முதியவர் ஒருவரிடம் இந்த காட்சியை காண்பித்தார் இந்த இளைஞர். தாம் இந்த காட்சியை கடந்த ஐந்து நாட்களாக தொடர்ந்து பார்ப்பதாக முதியவர் கூறினார். அப்படியானால் ஆறு நாட்களாக கண்ணாடியில் தோன்றும் உருவத்தோடு போராடியும் வெற்றி பெறவில்லை என்பது புரிகின்றது. அது மட்டுமல்ல, கண்ணாடியிலிருந்து தனது பார்வையை வேறு பக்கம் திருப்பும் வரையில் ஆறு நாட்கள் என்ன அறுபது நாட்கள் போராடினாலும் அந்த காகத்தால் ஒன்றும் வெற்றி பெறவே முடியாது. ஏனென்றால் காகமானது நிழலோடு சண்டையிடுகிறது. தனது அலகால் கொத்தும் போதெல்லாம் அதற்குத்தான் காயம் ஏற்படுமே தவிர நிழலுக்கு எந்த காயமும் ஏற்படாது. பிரியமான தேவ ஜனங்களே, ஒருவன் உலகத்தையே பார்த்து கொண்டிருந்தால் அவன் வாழ்க்கை வெற்றியாக அமையாது. உலகத்தில் உள்ளவையெல்லாம் மாயை. மாயையோடு போராட முடியாது. இயேசுவை பார்க்க வேண்டும். நமது பார்வையை உலகத்திலிருந்து சிலுவை பக்கம் திருப்ப வேண்டும். அப்போதுதான் நாம் ஜெயம் பெற முடியும். கிறிஸ்து இயேசுதான் உலகத்தை ஜெயித்தார். அந்த கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். இதுவரை வேறு எங்காயிலும் நமது பார்வையை வைத்திருந்தால் இன்றிலிருந்து இயேசுவின் பக்கம் நம் பார்வையை திருப்புவோம். நமது போராட்டம் அல்லல் எல்லாம் தீர்ந்துவிடும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.